Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நமக்கு அடுப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை, கஷ்டப்பட வேண்டாம், ஈஸியாக பண்ணக்கூடியது ஐஸ் பிரியாணி பண்ண போகிறேன். அந்த ஐஸ் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதனுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து அந்த அரிசியில் நம்ம பண்ணுறதுனால அந்த அரிசி நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட அதனுடைய ஃபெர்மெண்டேஷன் வந்து அதிகரிக்கிறது. அதிகரித்து நம்ம உடம்புக்கு வந்து பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது. மெயினாக பார்த்திங்கன்னா வயிற்று ப்ராப்ளம் எல்லாமே சரியாகி நம்ம வயிற்றை வந்து குழு குழு குழுன்னு வைக்கும். வயிற்று எரிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நான் சொல்கிறது நார்மலாக சொல்கிறேன், ரொம்ப எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணும். நம்மளை வந்து ஆக்டிவாக வைக்கும், ஹெல்த்தியாக வைக்கும். அந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறது இந்த ஐஸ் பிரியாணி. இதில் வந்து நிறையா வந்து இதை ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது இதில் இதில் வந்து சத்துக்கள் நிறையா இருக்குது. அயன் நிறையா இருக்குது, கால்சியம் நிறையா இருக்குது, பொட்டாசியம் நிறையா இருக்குது. மெட்டபாலிசத்தை வந்து இதை தூண்டி இதை வந்து அதிகப்படுத்துறதுக்கான காரணமாகவும் இந்த ஃபுட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த கபம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இது ரெகுலராக எடுத்துக்க வேண்டாம், ரேராக எடுத்துக்கோங்க. சேம் சுகர் இருக்கிறவங்களும் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதை ஹோட்டலில் போனாலும் கிடைக்காது. கிடைக்காது மீன்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்காம இருக்கும் கண்டிப்பாக. அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்புறமா அதை சொல்கிறேன். இது நம்ம வீட்டில் மட்டும்தான் ரெடி பண்ண முடியும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் சாப்பிட்டா தான் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த நம்ம காலம்பரியே சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாக ஹாப்பியாக இருப்போம். சாப்பிட்டு பாருங்களேன், சொன்னால் தெரியாது. மார்னிங் அதை எடுக்கும்போது அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதை இது மெயினாக சொல்லணுன்னா எழுந்தவொடனே நம்ம வந்து காஃபி டீக்கு பதிலாக கூட இதை எடுத்துக்கலாம். எதுக்கு இவ்வளோ பில்டப் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு தெரியுது. சரி வாங்க, நம்ம இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு காமிக்கலைங்க, ஆனால் ரெடி பண்ணிட்டேன். டொண்டோடாங், இதாங்க ஐஸ் பிரியாணி. இதனுடைய சத்துக்கள் ஏகப்பட்டது இருக்குது. இதை கண்டிப்பாக ஹோட்டலில் கிடைக்காது இல்லையா? ஹோட்டலில் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சாதம் மீதம் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த நாள் வச்சுருந்தா கூட அதை அந்த இன்னொரு சாதம் ரெடி பண்ணுறாங்களோ அதோட மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அது கெடுதலை உண்டு பண்ணும். இது நம்ம வந்து சாதத்தை வடித்து நம்ம இது மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் சாதம் எக்ஸஸ் ஆகிடுது அப்படின்னாலும் நம்ம இதை தண்ணி ஊற்றி வச்சு பன்னெண்டு மணி நேரம் ஃபெர்மெண்டேஷன் நடக்கும்போது என்னாகும் அப்படின்னா, இதில் நம்ம வயிற்றுக்குள்ளே இது போகும்போது ஃபஸ்ட்டு சில்னஸை கொடுக்கும் உடம்புக்கு. அதனால என்ன ஆகும்னா வயிற்று அழற்சி, வயிற்று புண்கள் எல்லாம் சரியாயிடும். நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். வயிறு ஜில்லுன்னு இருந்தாலே நமக்கு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். வயிற்று புண்களை ஆற்றும், நல்ல பாக்டீரியாக்களை உண்டு பண்ணுறதான். இதனால் ஏகப்பட்ட நன்மைகள் வேறு இதில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலராக இருக்கக்கூடிய சளி ப்ராப்ளம் சில பேருக்கு எல்லா சீசன்லேயும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள தவிர நார்மலாக இருக்கிற எல்லாருமே இனிமேல் நீங்கள் வந்து ரெகுலராக இந்த ஐஸ் பிரியாணி சாப்பிடுங்க.
இதை வந்து யூஎஸ்லலாம் நிறையா பேக்கெட் பேக்கெட்டாக ரெடி பண்ணி வச்சு அதிக டாலர்ஸுக்கு சேல் பண்ணுறாங்களா, அதை க்யூவில் நின்று வேறு வாங்கி சாப்பிட்றாங்கன்னா பார்த்துக்கோங்க இதனுடைய மகத்துவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இதை நான் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்க வேண்டாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ சில்னஸ் இருக்குது கையில், அதுவே நமக்கு வந்து சுகமாக இருக்கும். இப்போ சுட சுட ஒன்று நீங்கள் தொட்டு மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும் அந்த ஃபீல் தான் நான் சொல்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து காலை உணவாக நம்ம காஃபி டீக்கு பதிலாக எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதை நல்லா கொஞ்சமாக அந்த சாதத்தை மட்டும் இதில் போட்டு உப்பு போட்டு தயிர் அல்லது மோர் எது வேணால் மிக்ஸ் பண்ணி நீராகாரமாக, அதாவது நம்ம எப்படி காஃபி எடுக்கிறோமோ அது மாதிரி டம்ளரில் விட்டு சாப்பிடலாம். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை மோர் சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இந்த மோரும் சேர்க்கும்போது இன்னும் பல விட்டமின்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கிறது, சில்னஸ் கொஞ்சம் அதிகமாக வருது. இதை இப்படியும் சாப்பிட முடியாது, இன்னும் கொஞ்சம் நமக்கு ருசி வேணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், இதுக்கு பர்ஃபெக்ட் மேட்ச் அப்படின்னா இந்த குட்டி வெங்காயம் தான். இந்த குட்டி வெங்காயத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணி நல்லா பளபளன்னு தோல் உரித்து சாப்பிடக்கூடாதான். இதை வந்து லைட்டாக அந்த மேல் தோலை மட்டும் இப்படி பண்ணிட்டோம்னா இப்படி போயிடும் இல்லையா, அதை மட்டுமே எடுத்துட்டு இதுக்கு மேலே லைட்டாக இருக்கிற அந்த தோல் வந்து இருக்கணுமா, அப்படி தான் சாப்பிடணும். எல்லா தோலையும் உரித்து உள்ளே இருக்கிறத அப்படி எடுத்து சாப்பிடக்கூடாது. அவ்வளோதான். அந்த தலையும் வாலையும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, எடுத்துகிட்டு க்ரஷ் பண்ணிங்கனாலே ஒரு தோல் போகும். அந்த தோல் போனாலே போதுமானது. இப்போது நான் என்ன போ பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்னும் நான் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் இருக்குது. ஸோ இந்த குட்டி பானையில் நம்ம போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சில்னஸ் கிடைக்கும். போகிறோம்ல மதியானத்துக்கு. இதோட மட்டும் இல்லை, இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணதை இதில் போட்டு சூப்பராக இருக்கும் இதனுடைய டேஸ்ட்டு. நம்மளை கேர் எடுத்து பார்த்துக்கிறது யாரும் யோசிச்சு பாருங்கள், நம்ம அம்மாவை தவிர யாராலும் இருக்க முடியாது. எந்த சீசனுக்கு எதை கொடுக்கணும், எந்த டைமுக்கு எதை கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். மார்னிங் ஸ்கூல் போகும்போது மோஸ்ட்லி பழைய சாதம் தான், அவ்வளோ சில்லுன்னு அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு காரமாக வேணுமா, இந்த மாவோடு சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு ஈக்குவல் இதெல்லாம் வெளியிலலாம் நீங்கள் போகும்போது தான் இதனுடைய அருமை தெரியும். வெளியில் ட்ராவல்லாம் போகும்போது பாருங்களேன், இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டு பழகினவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது எதுவுமே, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக இது வந்து பிரச்சனைகளை வேற சரி பண்ணுறது. அதாவது இந்த பெருங்குடல் புண்கள், வயிறு வலி, வயிறு தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் இது சரி பண்ணும். ஆனால் சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது வந்து இதனுடைய சுகர்னுடைய அளவை வந்து அதிகப்படுத்துறதா சொல்கிறாங்க. அதனால் சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. நார்மல் பர்சன் இதை தாராளமாக டெய்லி எடுத்துக்கலாம். சீசன்லாம் யோசிக்கவே வேண்டாம், எல்லா சீசனும் சாப்பிட்லாம். சம்மரில் சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். நான் எல்லா சீசன்லேயும் சாப்பிடுவேன், எனக்கு ஒன்றும் பண்ண. ஆனால் நைட்டில் எடுத்துக்க வேண்டாம். நைட்டில் கண்டிப்பாக இட்லி தோசை அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் மார்னிங் வந்து இந்த ஃபுட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். அதனால் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம், தைரியமாக எடுத்துக்கலாம். சைட் எஃபெக்ட் எதுவுமே வராது. எனக்கு ரெண்டு தும்மல் வந்தது உடனே சளி பிடிச்சது அப்படி நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் நார்மல் பர்சன் அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம ஏன் இதை பழைய சாதம் அப்படின்னு சொல்லணும், அதனால தான் ஐஸ் பிரியாணி அப்படின்னு ஒரு பேர். இதை வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதனால் அந்த பேரையே நாமகரணமாக இதுக்கு சூட்டியாச்சு. இந்த ஐஸ் பிரியாணியை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. இதுக்கு ஒன்றும் நீங்கள் மெனக்கட வேண்டாம் இல்லையா? காலம்பரை எழுந்தோன்னா டக்குன்னு சாப்பிட்டுடலாம். இது மாதிரி குட்டி பானையில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதே மெயின் திங் என்னென்னா, இந்த சாதத்தில் நம்ம ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்து சாப்பிடணும். அதுதான் மெயின். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக தீர்ந்து போயிடும். இது மட்டும் இல்லை, எக்ஸ்போனட் இம்போர்ட் ஐ மீன் சாப்பிட்ட உடனே அவங்க வெளியில் போகிற பழக்கம் உள்ளவங்களுக்கு இந்த ஃபுட்டு வந்து அதை தடுத்து அவங்கள வந்து ஹெல்த்தியாக வைக்கும். Thank you வாட்சிங், thank you friends.